டெய்லியும் பார்ப்பேன்.
சரிம்மா,
நல்ல நல்ல கருத்துக்களை சொல்லுங்க. 13 வயசுலேருந்தே கோயிலுக்கு போயிட்டுருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ தான் உபதேசம் போன ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் உங்கள் வீடியோ வந்து பார்த்தேங்க.
சரிம்மா,
தீர்ந்து இப்போ வந்திருக்கேன்,
உபதேசம் வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்.
இதுலேயே முழுமையாக ஈடுபடணும்னு எனக்கு ஆசை இருக்குது.
ஆமாம், இந்த உபதேசம் வாங்கிறது பெரிய விஷயமே இல்லை. வாங்கின உபதேசத்தை பயன்படுத்திக்கிறது தான் பெரிய விஷயம். இதில் ஏதோ வந்தோம், இவ்வளோ செலவு பண்ணிக்கின்னு வந்தோம், உபதேசம் வாங்கினோம், சரி நம்மளால் முடியல அப்படின்னு விட்டுடக்கூடாது. சாப்பிட்றியோ சாப்பிட்லையோ, தூங்குறியோ தூங்கலையோ, வேலைக்கு போறியோ போகலையோ, ஆனால் அன்றாடம் ஒரு மணி நேரம் உன்னுடைய உயிரோட உன்னுடைய நினைவு கலந்தீன்னா நீ இறைவனோட கலக்கலாம். இந்த உலகத்தில் ஒரு உருவம் உயிரோட பூமிக்கு வந்தது உயிரால் காற்றால் தான் வந்தது. ஒரு தாயினுடைய கர்ப்பத்தில் ஒரு குழந்தைக்கு உயிர் இல்லை, செத்து போச்சுன்னு சொன்னால் அது வெளியே வராது. அப்போது ஒரு தாயினுடைய கர்ப்பத்திலேருந்து ஒரு உருவம் வெளியே வரணும்னா உயிர் ஓணும். அந்த உயிரால் தான் வச்சுக்கணும் ஒன்று வெண்டி வெளியே வந்து விழும். எந்த உயிரால் இந்த உலகத்துக்கு வந்தோமோ அந்த உயிரையே பிடிச்சிக்கின்னு கடவுளை போய் அடையணும். அதனால தான் நான் உடலுக்கு உபதேசம் யோகாசனம் அது எதை எதையும் சொல்லிக் கொடுக்கறதில்லை. ஏன்னா அது 1000 இடங்கள் இருக்குதா சொல்லிக் கொடுக்கும். நான் உயிருக்கு உபதேசங்கள் கொடுத்துன்னுக்கிறேன், உடலுக்கு உபதேசமே கிடையாது இங்கே. அந்த உயிரை எந்த உயிரால் இந்த உலகத்தில் ஜனனம் பண்ணீங்களோ அதே உயிரால் போனால் தான் இறைவன் அடைய முடியும், உடலால் இறைவன் அடைய முடியாது. அதனால் உயிருக்கு உபதேசம் கொடுத்துங்கிறேன். இதை மனசில் வச்சுக்கின்னு நீங்கள் தொடர்ச்சியாக அதில் போனீங்கன்னா உங்களுக்கு இறைவனுடைய காட்சி கிடைக்கும். நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுப்பீங்க. உங்களுக்கு மனதடம் எந்த நிலையிலையும் சலனம் வராத மனதிடம் கிடைக்குமா. இதை பின்பற்றுறது தான் உங்கள் கையில் இருக்குதும்மா.
கல்யாணம் வேணாம் இதிலே இருக்கலான்ட்டு, கல்யாணம் வேணாம் இதிலே இருக்கலான்ட்டு ஒரு
ஏம்மா கல்யாணம் வேணான்னு சொல்லக்கூடாதும்மா. ஏன்னு சொன்னால் நீ ஒரு ஆண் பிள்ளையாக இருந்தால் நானே சொல்லுவேன் கல்யாணம் பண்ணிக்காதேன்னுடுவேன். நீ ஒரு பெண் பிள்ளை, உனக்கு வந்து உன்னுடைய தாய் தகப்பனார் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பாதுகாப்பாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு முதுமை வரும்போது உனக்கு பருவம் வரும். அந்த பருவத்தில் அவங்க உனக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அப்போது ஒரு பெண்ணுக்கு தாய் தகப்பன் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பாதுகாப்பு கொடுக்கலாம், ஆனால் முடிவு காலம் வரைக்கும் தாய் தகப்பனால் வர முடியாது. அதனால் கணவன் தான் வரணும். கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இது மன சம்பந்தப்பட்டது. மனசை நீ கடவுள் மேலே செலுத்திட்டு கணவனுக்கு உன் உடலை கொடுக்க போற, இவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒன்றையும் கிடையாது இதில்.
அதனால நீ மனசை திடப்படுத்திக்க முதல்ல கல்யாணத்துக்கு முன்னாடியாவே. அப்போ சீராக நீ கல்யாணம் பண்ணிக்கினாலும் நல்ல குழந்தை குட்டிகளோட சீரும் சிறப்பமாக வாழு. இறைவனாண்ட போகணுன்ற நினைவோட வாழ்க்கையை நடத்து. அந்த வாழ்க்கை உனக்கு பயன் தரும்.
சரி.
ரொம்ப நன்றி.
நன்றி ஐயா.
நன்றி.
இந்த மாயைன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மாய விஷயம் வந்து இந்த மாய விஷயத்துலேருந்து நம்ம விடுவிச்சு நம்மளுடைய விதியை நம்மளே மாற்றிக்கக்கூடிய இது நம்மக்கிட்ட இருக்கா சக்தி? இல்லை விதின்னு ஒன்று இருந்ததுன்னா
இருக்குது. இல்லை இருக்குது, மாய சக்தி இருக்குது. எப்படி இருக்குதுன்னா, இப்போ எனக்கு 2 பிள்ளைங்க இருக்குது, ஒரு மனைவி இருக்கிறா.
ம் ம்
அவள் ஒரு மாயையாக என்ன கடவுள் வழிபாட்டில் போக விடாமல் தடுத்துக்கினே இருக்கிறான்.
ம்
நான் இந்த மாயை ஜெயிக்கணும்னா அந்த 3 பேரையும் கொல்லணும். கொல்லுவேனா? யாராவது கொல்லுவாங்களா
ம்
சொல்லுங்க? கொன்னுட்டா எனக்கு யாருமே இல்லையே. அப்புறம் அடுத்தது என் கடவுள் தானே நான் தேடணும். ஆனால் இவங்க இருக்கிற வரைக்கும் என்ன கடவுள் தேட முடியாது. இது ஒரு மாயை, என்னால் கொல்ல முடியுமா?
ம்
பேசுறது வேற, செயல் வேற.
ம்
எனக்கு இந்த பட்டிமன்றம் பேசுறதுல 2 பேரும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு ரொம்ப. ஏன்னா உண்மையா பேசுறாங்க, ஜாதி மதம் கடந்து பேசுறாங்க அந்த 2 பேரும். அதனால எனக்கு அந்த 2 பேரும் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
இந்த பாரதி பாஸ்கர்னு ஒரு அம்மா பேசுது பட்டிமன்றத்தில், ரொம்ப அருமையாக தெளிவாக உண்மையான விஷயங்களை பேசுது.
பாஸ்கர். ஆமாம். ம் ம்.
அதே மாதிரி பிரவீன் சுல்தான் ஒரு முஸ்லீம் பொண்ணு பேசுது, பேராசிரியர், ரொம்ப அழகாக பேசும்.
முஸ்லீம் பையன். ம். பார்த்துருக்கேன். ம்
அது அந்த ஜாதியை கடந்து பேசுது, அந்த மதத்தை கடந்து பேசுது.
ம் ம் ம்
அதே மாதிரி இந்த பாரதி பாஸ்கர் ஜாதியை கடந்து பேசுது, மதத்தை கடந்து பேசுது.
ம் ம்
இந்த 2 பேரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
ஏன்னா நீ எந்த மதவாதியாக இருந்தாலும் உன் வீட்டுக்குள்ள வச்சுக்கோ, எந்த ஜாதியாக இருந்தாலும் உன் வீட்டுக்குள்ள வச்சுக்கோ.
ம் ம்
பொது இடத்துக்கு வந்தீங்கன்னா அங்கே ஜாதி மதம் பேசுனா குழப்பம்தான் உண்டாகும்.
ம்
பொது நோக்கு வேணும். அங்கே இங்கே இவ்வளோ பேர் ஆயிரக்கணக்கில் வந்திருக்கிறாங்க.
ம்
இது வரைக்கும் நீ எந்த ஜாதி எந்த மதம் நான் யாரையும் இது வரைக்கும் என் வாழ்நாளில் கேட்டதே கிடையாது.
ம்
ஏன்னா நான் பார்க்கறது ஜாதியை பார்க்க மாட்டேன், மதத்தை பார்க்க மாட்டேன், மனுஷனை மட்டும் பார்ப்பேன். அந்த மாதிரி இந்த 2 பெண்களும் அவ்வளோ அருமையாக பேசுகிறாங்க பட்டிமன்றத்தில்.
ம்
இது குரானை பற்றியும் பேசுது அந்த பொண்ணு, மகாபாரதத்தை பேசுது, ராமா.
ம்
இந்த பொது நோக்கு வரணும் ஒவ்வொருத்தரும் மேடையில் பேசணும்.
ம்
நான் ஒரு முஸ்லீம், குரான் பற்றி தான் பேசுவேன். நான் ஒரு இந்து, இந்துவை பற்றி தான் பேசுவேன். நான் ஒரு கிறிஸ்தவ. அப்படி பேசும்போது நீ வீட்டில் பேசணும், பொது இடத்துல பேச வேண்டிய அவசியம் கிடையாது. பொது இடத்துல அப்படி பேசணும்னா அது பிழப்பு.
ம்
இந்த பொது நோக்கு வர்ணம் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் வந்தாவே அவன் பாதி சுயநலம் பாதி பொது நலத்துக்கு வருவான்.
ம்
இல்லைன்னா முழுக்க முழுக்க சுயநலத்திலே வாழ்வான். இப்ப என்னுடைய செயல்கள் என்னுடைய தொண்டுகள் எப்படி அப்படின்னா எல்லாம் பொது நலமான இல்லை, பாதி பொதுநலம் பாதி என்னுடைய சுயநலம். அதை தான் நான் செய்துன்னுக்கிறேன். முழுக்க நான் பொதுநலம் செய்யல, செய்ய முடியல.
ம்.
இந்த மாதிரி உண்மையை உணரணும் ஒவ்வொருத்தரும். அப்போதாம்மா அதில் போக முடியும்.
உண்மையோ?
ஏன்னா புளியம்பழங்குது இல்லை,
ம்.
அது பூ வரும், பூவுலேருந்து பிஞ்சு வரும், பிஞ்சிலேருந்து காய் வரும், காயிலேருந்து செங்காய் ஆகும், செங்காய் ஆனோன்னு பழமாகும்.
ம். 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 ம்.
இது எல்லாம் ஒன்றா ஒட்டி வந்தது. பழுத்த உடனே கொட்டை தனியாக உள்ள ஆடும், பழத்துக்குள்ள கொட்டை தனியாக ஆடும், பழத்தில் ஒட்டி இருக்காது.
ம். ம். ம்.
பழம் தனியாக இருக்கும், பழத்துலேருந்து ஓடு தனியாக இருக்கும்.
ம். ம். ம்.
ஒன்னோட ஒன்று ஒட்டி, மீதி எல்லா பழமும் ஒன்னோட ஒன்று ஒட்டி இருக்கும்.
ம்.
புளியம்பழம் ஒன்னோட ஒன்று ஒட்டி இருக்கும். மனிதனுடைய வாழ்வு அப்படி வாழணுன்றான் பாம்பாட்டி.
ம்.
அவன் தாண்டா முழு மனிதன், அவனால் தாண்டா கடவுள் அடைய முடியும்.
ம்.
எல்லாம் ஒட்டிக்கிறவனால கடவுள் அறிய முடியாது, அதை நீங்கவே முடியாது, எப்பவுமே நீங்காதுன்றான். அது மாதிரி மாயைன்ற பாச வலையில விழுந்தவன் எப்பவுமே மீண்டு வெளியே வர முடியாது. அதனால பாசத்தை அர்த்தம்லாம் மாயை ஜெயிச்செல்லாம் இதெல்லாம் வாயால பேச சரியா இருக்கும், செயலால வர முடியாது. இங்க வர காலையில உட்கார்றான், எங்க போயிருக்கிறோம், ஒரு ஆன்மீக இடத்துல போய்க்கிறோம், ஆன்மீக பேச்சை கேட்டுன்னுக்குறோம். உடனே வீட்டுல இருந்து பொண்டாட்டி போனோடனே இங்கதான் இருக்கிற, இந்த வந்துடுறேன் நான் ஒன்னு ஒரு ஹவர்ல அப்படின்றான்.
ம்.
அப்படிப்பட்ட நிலையில மனிதன் வாழ்ந்துன்னுக்குறான். அப்புறம் அவன் எங்கிருந்து ஆன்மீகத்துக்கு பயணத்துக்கு போறது இல்லையா?
ம்.
ராமகிருஷ்ண பரமஹம்சர் பேசுங்கிறாரு, ரெண்டு நண்பர்கள் வராங்க, ஒன்னா பேசிக்கணும்.
ம்.
உடனே ஒருத்தன் பார்க்குறான், ராமகிருஷ்ணர் பேசுங்கிறாரு.
ம்.
அந்த ஒரு நண்பன் சொல்றான், ராமகிருஷ்ணர் பேசுறாரு, அவருடைய பேச்சை கேட்கலாண்டா, அது புண்ணியண்டான்ட்டு ராமகிருஷ்ணர் கிட்ட வந்து உட்காந்துட்டான்.
ம். ம்.
சரி நீ கேட்டினது, நான் விபச்சாரி வீட்டுக்கு போறேன், நான் அங்கே வரமாட்டேன்னு அவன் விபச்சாரி வீட்டுக்கு போயிட்டான்.
ம். ம்.
விபச்சாரி வீட்டுக்கு போனவன் ராமகிருஷ்ணர் என்ன பேசினார் தெரியலையே, அதை கேட்காத போயிட்டுமே, நம்ம முட்டாள்தனமா இங்கே வந்துட்டோமே அங்கே யோசிச்சுக்கிறான் அவன்.
சரி. ம்.
விபச்சாரி வீட்டுக்கு போனவனுக்கு மனசு விபச்சாரி வீட்டுல இல்லை, ராமகிருஷ்ணர் மேல இருக்குது.
ம். ம்.
ராமகிருஷ்ணர் பக்கத்துல உட்காந்துங்கிறவன் அவன் போன நண்பன் என்ன பண்ணான்னு தெரியல, எப்படி ஆச்சுன்னு தெரியல, என்ன பண்ணான்னு தெரியல, ராமகிருஷ்ணர் பக்கத்துல உட்காந்து விபச்சாரி வீட்டை யோசிச்சுன்னுக்கிறான்.
ம்.
அந்த மாதிரி ஆன்மீக கிளாஸ் நீங்க வந்துட்டு ஊட்ட யோசிச்சுன்னு உட்காந்துங்கிறான் எவ்வளவோ பேர். இது இல்லை ஆன்மீகம். நீ எங்க இருக்கிறியோ அங்க அதுவா மாறி போகணும் நீ.
ம்.
அதனால தான் நான் சொல்லுவேன், கோயிலுக்கு போனியா நல்ல பக்தனா இரு, தாய் தகப்பங்கிட்ட போனியா நல்ல பிள்ளையா இரு, ஒரு குரு கிட்ட போனியா நல்ல சீடனாயிரு அப்படின்னு சொல்றது அதுக்குதான்.
ம். ம்.
மாறுபட்டு இருந்தீங்கன்னா செயல் மாறி போயிடும்.
ம்.
அதனால அந்த மாதிரி இருக்க பழகணும். அது எடுத்த உடனே வராது.
ம்.
சொல்லுமா,
மனிதனின் இந்த செயலுக்கு இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் அவனோட கர்ம வினையோட பங்கு என்ன?
மொத்த மனித பிறப்பே கர்மாவை ஒத்துதான் ஆகுது.
இப்போ ஒரு தாய் வயித்துல ஒரு கிராமம், ஒரு 10 தாய்மார்கள் குழந்தை பெற்றுக்கிறாங்க. 10 தாய்மார்கள் பெற்ற 10 குழந்தை, 10 குழந்தையில 5 குழந்தை நல்லா திடகாத்தமா இருக்குது. 5 குழந்தை ஒண்ணுல கண்ணு இல்லை, ஒண்ணுக்கு கால் இல்லை, ஒண்ணுக்கு வாய் பேச வாய் இல்லை, ஒண்ணுக்கு காது கேட்கல. இது ஏன் ஏன் இந்த மாற்றம்? 10 ஒரே இடத்துல பிறந்தது. அந்த தாய் இப்படி ஓன நான் கேட்டா, கண்ணு இல்லாத என் குழந்தை இருக்கணும் நான் கேட்டா, காது இல்லாத கேட்காம இருக்கணும் நான் என் குழந்தை இருக்கணும் கேட்டா தாய், வாய் பேசாம இருக்கணும் நான் தாய் கேட்டா, அந்த 10 குழந்தை மட்டும் நான் என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் நான் 5 பேர் கேட்டான் இல்ல. அது ஒரு கரு, அது வந்து விழுந்து போச்சு. அதனுடைய பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி பூமியில வந்துச்சு. நொண்டியாவும் ஊனாவும் குருடாவும் வந்துச்சு. அதனுடைய புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லதாகவும் நாள் வந்துச்சு. ஆனால் இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க, நல்லா இருக்கிறவனை விட ஊனமாற்ற கூட ரொம்ப கோவப்படுவான். ஊனமாகட்டும் ரொம்ப அறிவாளியாகவும் இருப்பான். ஆனா நம்ம நல்லா பிறந்துட்டோம். 5 பேர், 5 பேர் குறைபாடோட பிறந்திருக்கிறான். இந்த 5 பேர் அந்த குறைபாடு உள்ளவனை குறை சொன்னீங்கன்னா அவனை விட கேவலமா பிறப்பாட்ட பிறப்பில்லை நீ. அவனை பார்த்து வருந்தணும் நீ, இறைவா என்ன நல்லா படிச்சுக்கிற, அவனை ஏன் இப்படி படிச்ச, என்ன தவறு செய்தான், அவனை மன்னிக்க கூடாதா அப்படின்னு இறைவங்கிட்ட நல்லா இருக்கிறவங்க கேட்கணும், ஊனமற்றவங்க கேட்கக்கூடாது. இதாம்மா வாழ்க்கை.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது. கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது. கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு. போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே, போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.